இப்போது ப்ளவுஸுக்கு பேக் சைடில் ப்ளவுஸுக்கு சுடிதாருக்கெலாம் வைக்கிற dori எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் ஒரு இன்ச் அகலம் வச்சு நெட்டாக ஒரு கோடு போட்டுக்குங்க. கோடு போட்டுட்டு இந்த கோடில் கட் பண்ணிக்கிங்க. ஒரு இன்ச்சு துணி ஒரு இருக்கணும் அளவு. இப்போது இதை கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு இந்த துணியை கட் பண்ண துணியை இப்படி மடித்து வச்சு இப்படி மடிச்சுக்குங்க. சரிசமமாக இருக்கிற மாதிரி மடிச்சுட்டு இதில் வச்சு தையல் போடுங்க. மிஷினில் வச்சு தையல் போடுங்க. இப்போ இடையளவுன்னு சொல்லுவாங்க. இந்த இது வந்து இந்த இந்த பீஸ் வந்து ஒரு இடையளவு. இந்த குதிரை இருக்கு இல்லையா, குதிரையில் இந்த ஸ்டிச் வர்றது வந்து ஒரு இடையளவுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவு விட்டு நம்ம தையல் போட்டுக்கணும். இப்போ ஃபுல்லாக அப்படியே நெட்டாக தையல் ஓட்டிகிட்டு வரோம். இப்போ தையல் ஓட்டிட்டோம் பாருங்கள். என்ன அளவு நான் தையல் ஓட்டியிருக்கேன்னு இதை இடையளவுன்னு சொல்கிறது. இந்த மடிப்புலேருந்து இந்த பக்கம் வர மாதிரி ஒரு தையல் ஓட்டியிருக்கோம். இதை அப்படியே நம்ம திருப்பிக்கணும். இப்போது இந்த மாதிரி ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த இடத்துல தையல் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல அதை ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. நூல் விட்டு இப்படி முடிச்சு போட்டுட்டு இந்த ஊசியை இப்படி இந்த ஓப்பனில் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த ஓப்பனில் உள்ளே விடுங்க. உள்ளே விட்டால் இப்படி உள்ளே போகும். இந்த நூலோட நூலோட உள்ளே போகும். அடுத்து இப்படி உள்ளே விட்டு இந்த ஊசியை கடைசி வரைக்கும் கொண்டு வந்து வெளியே எடுத்துக்கோங்க. அப்படி வெளியே எடுத்தாச்சு. இப்போ இந்த துணியை இப்படி லைட்டாக இந்த இடத்துல இப்படி உள்ளே இழுத்தோன்னா இது வந்துடும். இப்படி லைட்டாக எடுத்து விட்டு இதை உள்ளே இழுக்கணும். இது சில்க் பீஸாக இருந்ததுன்னா, துணியாக இருந்ததுன்னா சீக்கிரமாக வந்துடும். காட்டன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் லைட்டாக இழுத்தீங்கன்னா அது அப்படியே உள்ளே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த போ உள்ள விட்டு இழுத்துட்டோம்னா இப்போது dori ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மாதிரி சன்னமாக நமக்கு dori கிடச்சிரும். இதில் குட்டியாக முன்னால் ஒரு பீஸ் வச்சு தைக்கணும். இந்த மாதிரி சதுரமாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பீஸை இப்படி ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இந்த dori இருக்கு இல்லையா, இதைய இப்படி உள்ளே வச்சு அதையும் ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடித்து இது மேலே தையல் ஓட்டுங்க. இந்த இடத்துல தையல் ஓட்டுங்க. ஓட்டிட்டு திருப்பினீங்கன்னா dori ரெடி ஆயிரும்.
எப்படி தையல் போட்டிருக்கேன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த இடத்துல இப்படி ஒரு அகலமாக போட்டு சைடில் கிராஸாக போட்டுக்கணும். போட்டு கட் பண்ணிக்கலாம். பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ நமக்கு dori ரெடி ஆயிடுச்சு.